Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கட்சி கொடியை வந்து வெளியிட்டிருக்கிறாரு, பாட்டையும் கூட வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இது வெளியிட்டதுலேருந்தே வந்து நிறைய விமர்சனத்துக்கு ஆளாகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, விமர்சனம் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யும், அது வேற விஷயம். அது விமர்சனம் அப்படின்றது அவங்களுடைய கருத்து, நம்மளும் தான் விமர்சிக்கிறோம், அது நம்மளுடைய கருத்து தான். அடிப்படையில் என்ன அப்படின்னோம்னா, அவர் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக அடுத்த அடி எடுத்து வச்சிருக்கிறார். ஒரு அறிவிப்பு, அடுத்தபடியாக கொடி, கொடிக்கோட கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது கொடியை விட, கொடியேற்ற விழாவை விட முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்துட்டு அவங்க எடுத்த உறுதிமொழி. அந்த உறுதிமொழியிலே அவங்களுடைய கொள்கை வெளிப்பாடு தெரியுது. ஒன்று, இந்திய ஒன்றிய அரசனுடைய இந்திய அரசமைப்பில் என்னென்ன சொல்லியிருக்கோ, சமத்துவம், மதச்சார்பின்மை, ஜனநாயகம், ஒற்றுமை, இதெல்லாம் வந்துட்டு அதில் இருக்குது, இடம்பெற்றிருக்கு, அதையெல்லாம் காப்பாற்றுவோம் அப்படின்றது. இன்னொன்று, தமிழ்நாட்டுக்கே உடைய மொழிப்போர், அது மொழிப்போரினுடைய தியாகிகள், அதே மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளுடைய உயிரை கொடுத்தாவது வந்துட்டு மொழியினுடைய உரிமை காப்பது, தமிழை காப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுக்கான ஒரு அது. அப்புறம் பொதுவாக மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது, அது இதெல்லாம் வருது. அது ஒரு 3 கூறு. இதுதான் ரொம்ப முக்கியமானதாக நான் கருதுகிறேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த உறுதிமொழி ரொம்ப சிறப்பானதாக இருக்குது, சரியானதாக இருக்குது. இது ஒரு பக்கம். அந்த கொடியை பற்றி என்ன அப்படின்னோம்னா, அந்த விளக்கத்தை நான் வந்துட்டு மாநாட்டில் அறிவிக்கிறேன், இப்போ ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த மாநாட்டு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தான் வேணும். இப்போ நம்ம ஏதாவது கெஸ் ஒர்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வேணால் கேள்வி கேளுங்க, அதில் ஒரு கெஸ் ஒர்க் தான் அது. அதில் வந்துட்டு நம்ம ஒன்றும் எதையும் சொல்ல முடியாது.
அது இப்போ இந்த கொடியின் நிறம் அப்படிங்கிறது கூட ஆல்ரெடி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் அவ்வளோ ஜாதி அமைப்புகள்லாம் இருக்குது, அந்த கலரை வந்து இவங்க வந்து ரிசம்பிள் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்னங்கள், யானை, ரெண்டு யானை இருக்குது, அது வந்து ஆப்பிரிக்கா யானை அப்படியெல்லாம் கூட விமர்சனத்துக்கு உள்ளது. நீங்கள் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பேசுறீங்க, ஆனால் வந்து பாரு ஆப்பிரிக்கா யானை வச்சிருக்கீங்க, அதுக்கும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பேசுகிறாங்க. வாகை பூ இருக்குது, அது மயில் வடிவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வைக்கிறாங்க. அதுக்குள்ள நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, ஸ்டார்ஸு, கலர்ஸு,
இல்லை, அந்த அதுக்குன்னுடைய கொடி விளக்கத்தை வந்துட்டு அவங்க தான் தரணும். கொடி விளக்கத்தை வெளியில் இருக்கிறவங்க தர்றாங்க, இதுதான் வித்தியாசம். அது ஆப்பிரிக்க யானையா இந்திய யானை, யானை வந்துட்டு சிம்பாலே, அதனுடைய சிம்பல் என்ன? பவர், எனார்மஸ் பவர், ஆற்றல் மிக்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆற்றல் மிக்க ஒரு இயக்கத்தினுடைய அத்தாட்சியை வந்து தான் சொல்கிறாங்க. வாகை அப்படின்றது வெற்றியினுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ஜாதி கலர்லாம் கிடையாதுங்க, ரெட்டு கலர் வண்ணங்களுக்கே ஜாதி வந்துருச்சா? அப்போ அதான் சொல்கிறாங்க.
அப்படியான விமர்சனம் வைக்கிறாங்க.
இப்போ மஞ்சள் இருக்குது, நம்ம வீட்டினுடைய வாசப்படியில் பார்த்தீங்கன்னா மஞ்சளை வச்சு தான் அந்த பட்டையை குங்குமத்தில் போடுவாங்க. பெயிண்ட்லேயே கூட அடித்து வச்சுருப்பாங்க. என் வீட்டெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ மஞ்சளும் சிகப்பும் தமிழீழ விடுதலை புலிகள் கொடியில் கூட இருக்குது. அந்த ரெண்டு வண்ணங்கள் தான் இருக்குது. அது பொதுவாக ரெட் அப்படின்றது என்ன அப்படின்னா புரட்சியை குறிப்பதாக, மாற்றத்தை குறிப்பதாக. இன்னும் ஆன்மீக ரீதியாக சொல்ல போனோம்னா அது மகாகாளியினுடைய இதுவாக சொல்லுவாங்க. மஞ்சள் அப்படின்றது மங்களம்.
அதுதான் நிலைத்தன்மைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி மங்களம் அப்படின்னா அதனுடைய தமிழருடைய பண்பாட்டு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு ஒரு பெரும் இடம் உண்டு. அது ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, பண்பாடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மஞ்சள் அப்படின்றது ஒரு முக்கியமான இடம். தூய்மை, கிருமி எதிர்ப்பு எல்லாத்துக்குமே அது வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு ஒரு இது, அவ்வளோதான். ஸோ இதில் வந்துட்டு நம்ம புதுசாக ஜாதி மதம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் திணிச்சோம் அப்படின்னோம்னா, அதனால தான் அவர் வந்துட்டு உறுதிமொழியை வந்துட்டு பார்க்கணும். இந்த உறுதிமொழியில் என்ன இருக்குது? ஸோ அந்த உறுதிமொழியில் என்ன தெரியுதோ அதுதான் இங்கே, அதுதான் ரொம்ப முக்கியம்.
அதுதான்
விமர்சனம் அப்படின்றதுக்காகவே விமர்சிக்கின்றது வேறு.
அதான் இப்போ இந்த கொடியின் மேல் எழுந்த விமர்சனமோ அந்த கொடி பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ பாட்டுல வந்து 3 எழுத்து 3 எழுத்துன்னு சொல்லி எம்ஜிஆரையும் அண்ணாவையும் குறிப்பிடுறாங்க. எங்க கலைஞர்லாம் எங்க, ஜெயலலிதாலாம் எங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி ஒரு சைடு இருக்கு. சரி, அந்த 3 எழுத்துல இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்கப்பா, அதனால இப்போ விஜய் 3 எழுத்துல இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், ஆனா அதுக்குள்ள அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் அதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்போ அது மேலேயும் நிறைய ஒரு விமர்சனங்களை வைக்கிறத பார்க்க முடியுது.
எதுக்கு வேணாலும் விமர்சனம் வைக்கலாம். ஒரு பேசிகிட்டே இருக்கும்போது தலையை சொருகிறாரு அப்படின்னு கூட வைக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணாவை பற்றி அவர் அண்ணாவை படியுங்கள் அப்படின்னு சொன்னார். அவர் திரை உலகத்திலேருந்து வந்ததுனால எம்ஜிஆர் அவர் அடையாளம் காட்டலாம். ஸோ இது மூன்று எழுத்தாகவும் இருக்கலாம், மூன்று எழுத்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்ற மாதிரியும் இருக்கலாம். அண்ணா வந்துட்டு ஒரு பிரதானமான ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர். ஒரு ஜனநாயக அரசியலில் வந்துட்டு அண்ணா ரொம்ப ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கிறதுனால அண்ணாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு இடத்த நான் கொடுப்பேன். பெரியார் அப்படின்றது ஒரு சமூக அடிப்படையில் எடுத்த சீர்திருத்த அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெரிய ஒரு சிந்தனை தளத்தில் எடுத்த போராட்டத்துக்கு இணையானது அண்ணா வந்துட்டு அரசியல் தளத்தில் எடுத்த ஜனநாயக போராட்டம். அது அவ்வளோ பெருசு. அது அண்ணா இருந்ததுனால தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயரும், சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லும் அப்படின்னு சொன்னதும், இருமொழி கொள்கை அப்படின்றது தமிழக அரசின் கொள்கைன்னு சொன்னதெல்லாம் அண்ணா. எனவே தமிழருடைய வாழ்வு உரிமை அப்படின்னும் போது அண்ணாவை புறக்கணிச்சு நம்ம சொல்ல முடியாது. அண்ணா வழியில தான் எம்ஜிஆர் வந்தாருன்னு வச்சுக்கலாம். அவர் என்ன செஞ்சாருன்றதுனா வேற வச்சுக்கலாம், அதனால் அது வேற. ஸோ இது வந்துட்டு ஒரு விமர்சனன்றது நம்ம ஏன் வந்துட்டு முண்டி அடிச்சுட்டு போயிட்டு முன்னாடி பேசணும் விமர்சனம் அப்படின்றத? அது பொறுத்திருந்து செய்யலாமே. அவருடைய அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு அதை பேசலாமே. இப்போ என்னத்துக்கு பேசணும்? எதை விஜய் சொல்ல போறாரோ அதையே இப்போ நம்ம சொல்ல இப்படி தான் இருக்கணும்னு எப்படி விமர்சிக்கிறது? ஒத்துக்க முடியாது.
அது இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த கொடியின் மேலும் கொடி அந்த பாட்டின் மேலும் எழுந்த விமர்சனத்தை வந்து அவரோட உறுதிமொழியால வந்து கொஞ்சம் பின்தள்ளி வச்சிட்டாரு அவங்களெல்லாம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ அவர் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டெப் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த கொடிக்கே வந்து மக்கள் அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல.
இன்னைக்கு தானே வந்துச்சு, அது வரவேற்பு கொடுக்குறாங்களா இல்லையான்றது வந்துட்டு இது கொடியை பொறுத்துலாம் இல்லை.
இப்போ மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவர் வெளியிடக்கூடிய கொள்கை பிரகடனம், இதுதான் கட்சி, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை, இதுதான் எங்களுடைய இலக்கு, அந்த இலக்கை எட்டுவதற்கான அரசியல் வழிப்பாதை இதுதான் அப்படின்றத அவர் சொல்ல போகிறார். அதுதான் வந்துட்டு பெரிய அளவிற்கு பேசப்படும், மக்களை ஈர்க்கும். இப்போ நம்மளாம் வந்துட்டு சும்மா அந்த அறிவு தளத்தில் நம்மளுக்கு இஷ்டப்பட்டதை நம்ம விவாதிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அந்த இதுல இருந்து ஒரு மெசேஜ் இருக்கு இல்லையா? ஒன்று, அவர் அவருடைய ரசிகர்களை அரசியல்படுத்தணும், இது ஒரு இடம். இன்னொரு இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா அது என்ன அப்படின்னம்னா, மக்கள்கிட்ட அந்த மாநாட்டை பற்றியும் அவருடைய கட்சியை பற்றியும் செய்தி சென்று சேரணும். அதான் ரொம்ப முக்கியம் அவருடைய வெற்றிக்கு. அந்த இடம் தான் முக்கியம். அந்த இடத்துக்கு பிறகுதான் எதையும் பேச முடியும் விஜயை பற்றி. அது வரைக்கும் பேசுறது சும்மா ஒரு அகாடமிக்காக தான் இருக்கும், ஒரு ஆழமான ஒரு பகுப்பாய்வாக இருக்காது.
அவர் மாநாடு தான் வந்து ஒரு மெயின் பிக்சராக அப்படி இருந்தாலுமே இப்போ இது நடக்கக்கூடியது எல்லாமே ஒரு ட்ரையல் பிக்சராக தான் இப்போ அவருடைய ரசிகர்களும் அவங்களுக்கான ஒரு கட்சியினர் அப்படின்னு சொல்லி ஆள் சேர்ப்பெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மாநாடு அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு முக்கியமானது, அதுவும் முதல் மாநாடுங்கிறது வந்து பேசுகிறோம்னா இவங்க வந்து இதையே கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான கட்சியாக உள்ளே வந்து வராங்க. 2026 தான் அவங்களோட டார்கெட்னா இப்போ இந்த 2 வருஷம் முன்னாடியே எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்களே, என்ன காரணமா?
இல்லை, அதில் ஒரு 2 வருஷம் நான் ப்ரிப்பரேட்டரி டைம் அவர் கட்சியை கட்டமைக்கணும், அமைப்புகளை ஏற்படுத்தணும். ஒரு ஒரு கிராமத்துலேயும் ரசிகர்கள் இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் வச்சு அவங்கள அரசியல் படுத்தி அவங்கள தொண்டர்களாக்கணும், தோழர்களாக்கணும். இதெல்லாம் சாதாரண விடயம் இல்லை. அது 2 வருஷம்னா பார்த்தா அது ஆக்சுவலாக ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, ரொம்ப முக்கியமாக கட்சிக்காரர்களை இன்றைக்கி ரசிகர்களாக இருக்கிறவங்கள வந்துட்டு அரசியல் வயப்படுத்தணும். இவர் சினிமாக்காரர், நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் ட்ரெய்லருன்னு நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம்.
ட்ரெய்லர்
ஆனால் அவருடைய பொறுப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்குல்ல. எல்லாரையும் அரசியல் படுத்தணும், அவரும் அரசியல் ஆகணும். அவரை சுற்றிலும் ஒரு பெரிய அட்வைசரி ஒரு குழு இருக்குது அப்படின்றது நல்லா தெரியுது. அவங்க நல்லா அட்வைஸ் பண்ணுறாங்கன்றதும் தெரியுது. ஸோ இதுதான் இவர் தானே வெளிப்படுத்தணும். இப்போ நீட்டை பற்றி வெளிப்படுத்தினார், யாராலும் விமர்சிக்க முடிஞ்சுதா?
முடியல.
அப்போது விஜய்கிட்ட எதிர்பார்க்கலாம் என்ன சொல்கிறாரு அப்படின்றதுக்காக நம்ம மாநாடு வரைக்கும் எதிர்பார்க்கணும். மாநாட்டுக்கு அப்புறம் தான் நம்ம இதை பற்றி பேச முடியும்.
அடுத்து வந்து இப்போ விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துறதா இருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். அந்த மாநாடு அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குது, அதுவும் இப்போ முக்கியமாக 2026 தேர்தல் தான் அவங்களோட இலக்கு அப்படின்னும் பொழுது 2 வருஷத்துக்கு முன்னாடியே மாநாடு வரைக்கும் வந்திருக்காங்க, எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இந்த மாநாடு மூலமாக தான் அந்த கட்சியினுடைய அந்த அரசியல் பாதை, கொள்கை, அரசியல் பாதை, அந்த இலக்கை எட்டுவதற்கு என்ன விதமான அவங்க யுக்தியை கடைபிடிக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் முதல்ல இது ஒரு வித்தியாசமான கட்சி அப்படின்றத சொல்லணும். ரெண்டாவது தமிழ்நாட்டுக்கு ஏன் அது அவசியம் அப்படின்றத வலியுறுத்தணும். ஸோ அதனால் அதுதான் கொள்கை. அப்போ அதை வந்துட்டு அவங்க அதை வலியுறுத்தி அதை பேசும்போது அது மக்கள் மத்தியில் போய் சேரணும். இதற்கு பிறகு ஆங்காங்கே இவங்க கூட்டம் நடத்தணும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த மாநாட்டுக்கு பிறகுதான் ஒரு போராட்ட அரசியலுக்குள்ளே தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது வரும். ஏன்னா அதுக்கு மேலே வெறும் கருத்து சொல்லிட்டு அப்படியே போயிட முடியாது. அப்போ அதை வலியுறுத்தக்கூடிய போராட்டங்கள் வரணும். போராட்டங்கள்னு வரும்போது அரெஸ்ட் வரும். அப்போ அதெல்லாம் யோசிச்சு தான் வந்துட்டு அவர் என்னன்னா பல விஷயங்களை கருத்து சொல்லாத இருந்தார். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு பிறகு கருத்து சொல்கிறதோட போராட்ட அறிவிப்பு வரும். ஏன்னா மக்களுக்காக போராடணும் இல்லையா? அப்போ மக்களுக்காக போராடும் போது மற்றும் ஒரு கட்சி தமிழ்நாட்டு மக்கள் உரிமைக்காக போராடுகிறது அப்படின்னு வரும்போது டெல்லி வரைக்கும் அது எதிரொலிக்கும். அப்போ இந்த ஆளுநர் விவகாரத்தில் வந்துட்டு தடை போடுறாரு அப்படின்னம்னா அதை கண்டித்து இவங்களும் வந்துட்டு ஆளுநர் மாளிகை முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்தையும் நம்மளுக்கு க்ளோஸ் பண்ணிவிடும் பிஜேபி அப்படின்னு பிஜேபி உணரும். ஸோ அந்த இடத்துக்கு வர்றதுக்கான முதல் படிக்கட்டு இதுதான். இன்னைக்கு செஞ்சிருக்கிறது ஒரு படி. அங்கே போனீங்க அப்படின்னோம்னா மாநாடு தான் அதனுடைய தொடக்கமே. அரசியல் கட்சியினுடைய இயங்குவதற்கான தொடக்கமே அதுதான்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிக்குன்றது வந்து எண்ணிக்கை நிறைய தான் இருக்கு. அப்போ இப்போ இது புதுசாக ஒரு கட்சி வருது அப்படின்னு வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான மூவ்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ தேர்தல் அப்படின்னும் பொழுது அவங்களுடைய தேவை அப்படிங்கிறது ஒரு அரசியல் இப்போ புதுசாக ஏன் கட்சி இப்போ தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு புது கட்சியின் அவசியம்ங்கிறது வந்து எப்படி இருக்கு?
இருக்கிறதுனால தானே வந்துட்டு பேசுகிறாங்க. இப்போ ஒரு பக்கம் அதிமுக பலவீனப்பட்டு போயிருக்குது, பின்னடைவில் பெரிய பலவீனப்பட்டு போயிருக்கு. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதுக்கு எதிராக அந்த ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்துட்டு துடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆதரவு இல்லை. நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க, ஆனால் அவங்க பெரிய பலம் வாய்ந்த ஒரு சக்தி இல்லை. அப்போ ஒரு பலம் வாய்ந்த சக்திக்கான இடம் இருக்குது இல்லை? அப்போ அதை கேப்சர் பண்ணணும் இல்லையா விஜய்? ஸோ அவருடைய மூவ் அதுதான். ஸோ இது ரொம்ப திட்டமிட்டு செய்யப்படுவது தான், சும்மா சாதாரணமான இல்லை. ஒரு வெற்றிடம் இருக்குது தமிழ்நாட்டு அரசியலில், ஒரு பரவலாக மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் சக்திகளுக்கான இடம் இருக்குது. அதை அவர் நிரப்புறாரு, அவ்வளோதான்.
இப்போ மக்களின் ஆதரவு அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மேலே
மக்களினுடைய ஆதரவு இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆனந்த், இன்னைக்கு அவருடைய பிரச்சனை என்னன்னா ரசிகர்களை அரசியல்படுத்துறது ஒன்று. ஒரு 30-40 லட்சம் பேர் இருன்றாங்க. அவங்கள அரசியல்படுத்துறீங்கன்னா அவங்க குடும்பத்தினரே அவருக்காக வருவாங்களே. அப்போ ஒரு ஓட்டுன்றது 3 ஓட்டு ஆகுது இல்லை? அப்போ 40 லட்சம்ன்றது 1 கோடிக்கு மேலே தாண்டும் இல்லையா? அப்போ அது ஒரு இடம். இன்னொரு இடம் பொதுமக்களை ஒரு சென்றடைகிறது, அதான் செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய இடம். அது போராட்டங்கள் மற்ற மற்ற விடயங்களில் செயல்பாடுகளில் அது அதிகரிக்கும். அப்புறம் தான் ஆட்சி பிடிக்கிறதுன்ற ஒரு எண்ணமே வரும், இடமே வரும். அப்புறம் தான் கூட்டணி கிட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம். ஆக இன்னைக்கு இவர் செய்யக்கூடிய அந்த விடயம் எது எங்கே போய் முடியும் அப்படின்னம்னா நிச்சயமாக கட்சியை வந்துட்டு ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக மக்கள் மத்தியில் பதிய வைக்கிறதுல போயிட்டு முடியும்.
ஒரு திரைத்துறை சார்ந்த ஒருத்தர் வந்து வராரு. அவர் ஆல்ரெடி இப்போ ஃபேம்டு தான். இப்போ மக்களுக்கு வந்து அவர் வந்து புதுசாக ஒன்றும் அறிமுகம் ஆகல. ஆல்ரெடி வந்து அறிமுகமான ஒருத்தர் வந்து இப்போ அரசியல் அப்படின்னு சொல்லி உள்ள வரும் பொழுது மக்களுடைய ஆதரவு பெரிதளவு இருக்கு, இல்லை ரசிகர்களுடைய ஆதரவு வந்து இருக்கு அப்படின்னா இப்போ வாக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குரியதானே இருக்கும் அவருக்கு.
வாக்குன்றதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது. இவங்க கட்சி, கொள்கை, பரப்புரை, போராட்டங்கள் எவ்வளோத்துக்கும் அப்புறம் தான் 26ல் தான் வாக்கு. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயப்பனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா உண்ணாவிரதம் இருக்கணும், அப்புறம் ஆடையை போடணும், டெய்லி பூஜையை பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கேருந்து போகணும், அங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் நடக்கணும். இவ்வளோ விஷயம் இருக்குது இல்லை? அந்த மாதிரி தான் அரசியலும். இதற்கான ஒரு பெரும் பயணம் இருக்குது. தொடக்கம்தான் விக்கிரவாண்டி மாநாடு. அதுலேருந்து அது போவாங்க, போயிட்டு ஒரு இடத்த அட்டைன் பண்ணுவாங்க. என்ன இவருக்கான ஒரு சாதக சூழல் இருக்குது. அவர் ரொம்ப அறிமுகமான ஒரு நபர், விஜய் அப்படின்ற ஒரு நடிகர், அவர் இளம் நடிகர். இவரை எப்படி ஜனங்க ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்றதுக்கு அவர் சொல்ல போகிற விடயம் தான் அடிப்படையாக இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம்.
அவர் ஆல்ரெடி வந்து இப்போ தொகுதி வாரிகளாக வந்து மக்கள்களெல்லாம் சந்திச்சு வராரு, நிறைய கூட்டங்கள் நடத்துறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ அங்கங்கே வந்து ஃபர்ஸ்ட் ரசிகர்கள் மன்றங்கள்லாம் வந்து இப்போ கட்சி ஆஃபீஸாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இருக்கு. இப்போ அடுத்த தேர்தலில் வந்து இப்போ இன்னும் பயணப்பட வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னாலும் இப்போ அவரோட எடுத்துருக்கக்கூடிய மூவ் நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி இப்போ போராட்டம்லாம் வரும். அவங்க வந்து இப்போ இது கண்டனமோ இல்லை வந்து கருத்தோ மட்டும் சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருந்தால் அவன் போராடுறதுக்கும் தயாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ இவர் திரைப்படங்கள்ல அப்படின்னு பார்த்தோம்னா வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ அரசியல் அப்படிங்கிறது வந்து புதுசாக தான் இருக்கு. இப்போ புதுசாக வர ஒருத்தருக்கு என்ன மாதிரியான செயல்பாடுகள் இப்போ தமிழ்நாட்டில் இவருக்கான ஒரு இடம் இருக்கு அப்படின்னாலும் அவங்க இன்னும் எப்படி ஆயத்தமாகணும் அவங்க?
இல்லை, அந்த கவலை நம்ம படணும், அது அவருடைய விடயம். நான் என்னென்னலாம் தேவைப்படுது அப்படி. இப்போ விஜய் இடத்துல வேற ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் இதே மாதிரியான ஒரு பகுப்பாய்வை தான் நம்ம செய்ய போகிறோம். இது அவருடைய பிரச்சனை, அவர் எப்படி கடைபிடிக்க போகிறாரு, என்ன செய்ய போகிறாரு அப்படின்றது அவருடைய பிரச்சனை. மக்கள் நலன் சார்ந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கக்கூடிய பாசிபிலிட்டி அவர்கிட்ட இருக்குது. தொண்டர்களும் வாக்கு சக்தி தானே ரொம்ப முக்கியம், அது இருக்குது. ஸோ அதை பெரிதுபடுத்தணும், விரிவாக்கம் செய்யணும். அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய விடயம். அதை என்ன வச்சு பண்ணுறது? கொள்கை, அரசியல் பாதை, போராட்டங்கள், இதை வச்சு அவர் பண்ணணும். அதை அவர் எப்படி பண்ண போகிறாருன்றதான் நம்ம பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மற்ற எல்லாமும் அதுக்கு பிறகுதான் வரைக்கும் அது
இப்போ விஜய் இல்லாமல் இன்னொரு நபர் வந்து இவ்வளோ பலம் வாய்ந்து இப்போ தமிழ்நாட்டு அரசுக்குள் வந்தா, அந்த அரசியலில் வந்தா அரசியல் களத்தில் வந்து ஒரு வெற்றிடம் இருக்க தான் செய்து அந்த இடத்த வந்து இவங்க வந்து நிரப்புவாங்க அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. அப்போ
நான் பார்க்கலாம், யார் வேணாலும் வரலாம், அரசியலில் வரலாம். அவங்க வந்துட்டு என்ன முன்னெடுக்கிறாங்க, அது மக்கள்கிட்ட எப்படி சென்றடைய போகுது, அதில் தான் ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது. எனக்கும் எல்லா விவரமும் தெரியும். ஆனால் மக்கள் மத்தியில் வந்துட்டு அந்த பிரபலம் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ 4 பேர் வந்து கேட்பாங்க. இன்றைக்கி இப்போ சீமான் பேசினார் அப்படின்னோம்னா 10,000 பேர் கூடுறான், 5,000 பேர் கூடுறான். அதுதான் அவருடைய பலம், அவருடைய செல்வாக்குக்கான அடித்தளம். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு இப்போ ஸ்டாலின் பேசினார் அப்படின்னோம்னா அந்த இடத்துக்கு வரும். ஸோ இவருக்கு மூணுக்கெல்லாம் சட்டப்பேரவையில் பேசுகிறதே போதும். சீமான் வந்துட்டு ரோட்டில் தான் நின்று பேசி ஆகணும். அந்த மாதிரி விஜய் அந்த மாதிரி தான். அப்படியான ஒரு சூழல் தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, அதனால மக்கள் என்ன பயன்பெறுவாங்கன்றதை பொறுத்து அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதுதான். அப்புறம் தேர்தல்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் சூழலை வந்து விஜய்க்கு வந்து ஒரு வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.